இடத்துல கொண்டு போய் இது விடுது இந்த படத்தை படம்.
இல்ல சார், இதுல எங்க சார் கிளர்ச்சி வருது சார்?
ஆஹ்
மேஜர் முகுந்தனோட ஒரு வாழ் வாழ்க்கை வரலாறு இருக்கிற அல்தாப் தானி சார்.
ஆஹ் அது வந்து அவர் தியாகம்
இது வந்து எப்படி தெரியுமா கிளர்ச்சி எங்க இருந்து தெரியுமா வரும்? ஒரு தமிழ்நாட்டுல எத்தனையோ இளைஞர்கள் இருக்காங்க, இதை பார்த்தா ஒரு தேச பற்று வராதா சார் இந்த படத்தை பார்க்கும்போது?
சார். தாராளமா இவர் இவரோட இவரோட இவர் இல்ல சார், இது நீங்க தேசப்பற்று ஒரு விதமா வந்தாலுமே சரிங்களா, இது வந்து நீங்க மதசார்பற்ற இந்த சூழ்நிலை இந்த படத்தை எடுத்திருந்தீங்கன்னாக்கா யாருக்குமே எந்த பிரச்சனையும் கிடையாது.
அங்கதான் கிளர்ச்சி இளைஞர்கிட்ட தானே வருது, ஒரு தேச பற்று வராதா? ம் ம் இது மதசார்பற்ற படம் தானே சார்?
இது மதசார்பற்ற படம்னா இது ஒரு சார்ந்த படத்தை எடுத்திருக்கீங்க.
இல்ல மத எப்படி சார்? சார்
நீங்க ஜெய் பஜ்ரங் பலின்னு சொன்னதே முதல் தவறு அந்த இடத்துல.
இல்ல இல்ல
நீங்க வந்து இதே இஸ்லாமிய வந்து ஜெய் அல்லாஹ் அக்பர் சொல்லிட்டு உள்ள போனா அவ நீங்க ஏன் சொல்லுவீங்க ஆஹ் என்ன அவ ஜெய் அல்லாஹ் அக்பர் அல்லாஹ் அக்பர் சொன்னாலே அவன் தீவிரவாதின்னு சொன்னா என்ன அர்த்தம்?
இல்ல சார், இப்ப அல்தாப் இல்ல சார், நீங்க இப்ப என்னன்னா இல்ல அல்தாப் இல்ல சொல்லலையே அந்த படத்துல எங்கேயுமே எங்கேயாவது தொழுகு நட
அதைத்தாங்க இப்ப அந்த இடத்துல வந்து அல்லாஹ் அக்பர் சொல்லிட்டு உள்ள போயிருந்தா இப்ப இதே இடத்துல ஜெயரங் பதில் பதிலா அல்லாஹ் அக்பர் சொல்லிட்டு உள்ள போயிருந்தா நீ என்ன செய்வீங்க?
இல்ல சார், அதத்தான் சார் அங்க வந்து இல்ல சார், ஜெய் ஜெய் பஜ்ரங் பலி ஜெய்ஹிந்த்ன்றது வெற்றி முழக்கம், வெற்றிவேல் வீரவேல்ன்றது.
ஆஹ் ஆஹ் அதேதான்
அந்த இடத்துல நீங்க வந்து ஓம் நம சிவாய ஜெய் ஹனுமான் ஜெய் ஸ்ரீராம் சொல்லியிருந்தா நீங்க ஓகே மத ரீதியான பிரச்சனைன்னு கொண்டு வரலாம்.
சார்.
ஜெய் பஜ்ரங் பலின்றது எந்த விதத்துல மத ரீதியா சார்? இது வெற்றிக்கான முழக்கம் சார், வெற்றிக்கான முழக்கம் சார், வெற்றிக்கான முழக்கம் சார்.
ஜெய் பஜ ஜெய் பஜ்ரங் பலினா என்ன அர்த்தம் சார்? நான் ஒரு இதுல ஜெய் பஜ்ரங் பலின்னு அப்படின்னா என்ன சார்?
இல்ல சார், இல்ல நீங்க வந்து இந்த படம் மத ரீதியா இருக்குன்றது எதை வச்சு சொல்றீங்கன்னா ஒருவேளை
இல்ல இல்ல ஜெய் பஜ்ரங் பலின்றதுக்கு என்ன அர்த்தம்
சார் வெற்றிவேல் வீரவேல்னா என்ன சார்? மன்னர்கள் அன்னைக்கு போருக்கு போறாங்க.
அதை விட சார் வெற்றிவேல் வீரவேல்னாக்கா நாங்க முருகனை நாடி முருகனை நம்பி முருகனா துணையோட நாங்க வந்து ஒருத்தனை கொல்ல போறோம் அப்படின்றதா வேல் வேல் வெற்றிவேல் வீரவேலு சரிங்களா?
ஆஹ் இல்ல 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 வெற்றி சார், வேல்னா என்ன சார்?
இது ஜெய் பஜ்ரங் பலிக்கு என்ன அர்த்தம்?
சார் வேல்னா என்னது? நம்ம கையில வேலு.
அவன் சொல்றது அவன் சொல்றதுமா ஜெய் பஜ்ரங் பலினா என்ன?
சரி நீங்க சொல்லுங்க சார், ஜெய் பஜ்ரங் பலின்னு என்ன சார்?
பஜ்ரங்னா யார்? என்ன பஜ்ரங்னா என்ன?
ஆஹ் சொல்லுங்க சொல்லுங்க சார்.
ஹனுமனை குறிக்குது. பை பஜ்ரங்ன்றது ஹனுமனை குறிக்குது சரிங்களா?
வீரத்தை குறிக்குது சார்.
வீரத்தெல்லாம் குறிக்கல, ஹனுமனை குறிக்குது.
சார்
ஹனுமன் சாட்சியாக இதை வந்து நாங்க கொல்றோம், இதை ஹனுமனுக்கு பலி கொடுக்குறோம் அப்படின்ட்டு போறாங்க.
சார் பஜ்ரங்கம்ன்றது இல்ல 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 பஜ்ரங்கம்ன்றது வீரத்தை குறிக்கிறது சார்.
பலி தானே சொல்றாங்க.
இல்ல வி பஜ்ரம் ஜெய் பஜ்ரங்கம்ன்றது வீரத்தை குறிக்கிறது.
ம்
அது நாளடைவுல இது பஜ்ரங்னு உடனே ஹனுமான் தான் ஒரு ஒரு வந்திருக்கலாம், நாளடைவுல உருமாறி வந்திருக்கலாம்.
ம்
இப்ப வந்து ஒருவேளை ஆஹ் அல்தாப் தானியும் அல்தாப் பாபா இருக்காருல்ல, அவங்க பேர்
சார் அல்தாப் தானியா இருக்கட்டும், அல்தாப் பாபா எவனாலும் இருக்கட்டும், நாங்க அவன் எல்லாம் இப்ப அவங்க எல்லாம் நாங்க அவங்க எங்களுக்கு ஆளே நாங்க ஆதரவே கொடுக்க மாட்டோம்.
அவங்க பேரை வந்து ஒரு ஒருவேளை அவங்க பேரை
நாங்க ஆதரவும் கிடையாது சரிங்களா? நாங்க இந்திய இஸ்லாமியர், எங்க இந்திய இஸ்லாமியருக்கு எதிரா சரிங்களா எவ்வளவு பெரிய வேலை பார்த்தாலும் சரி நாங்க அவனுக்கு வந்து எதிர்த்து நிற்போம்.
ஓகே Amaran okay sir.
அது எந்த வித மாற்றம் கிடையாது. நாங்க இந்திய இஸ்லாமியர், நாங்க எங்க இந்திய இஸ்லாமிய எங்களுக்கு உரிமைகள் இருக்கு, எங்களுக்கு போராடி இருக்கோம், எங்களுக்கு சுதந்திரத்துல நின்று இருக்கோம், எங்களுக்கு தலை எங்களோட முப்ப முப்பாட்டு முப்ப எல்லாமே வந்து சுதந்திரத்துக்கு அள்ளி அள்ளி கொடுத்துருக்காங்க. எல்லா விதத்திலையுமே போராடி இருக்காங்க, உயிர் தியாகம் பண்ணியிருக்காங்க. இவ்வளோ இவ்வளோ வரலாறு எங்களுக்கு எங்க இஸ்லாமியர்களுக்கு இருக்கு. எங்க நீங்க இன்னைக்கு ஜின்னா வந்து இன்னைக்கு இந்தியாவை பிரிச்சு கொடுக்கணும்னு சொல்ற போதுமே வந்து நான் இருக்கேன்னு சொன்னது காகிதம் இல்லத்து.
இந்திய இஸ்லாமிய எப்படி நிர்கதியா நிக்கிறப்ப, சவுத்துல வந்து வெளியே போறப்ப யாரும் நிர்கதியா நிக்கிறப்ப நான் காகிதம் இல்லத்தான் வந்து நான் உங்களுக்கு குரல் கொடுக்க இந்த இந்திய இஸ்லாமியருக்கு நிக்கிறேன்னு நின்றவர்.
சார் இதை யாருமே மறுக்கல இல்ல சார். சார் இங்க இல்ல சார், இங்க சார் ஆமா சார், யாருமே இல்ல. இன்னைக்கும் காயிதே மில்லத்தை கொண்டாடிட்டு தானே இருக்காங்க எல்லா மக்களுமே.
ம் ஆமா, அந்த அந்த காகிதம் இல்லத்து வழியில வந்து நாங்க பிள்ளைங்க எப்படி நாங்க ஆதரவா போவோம்?
ம் அதான் சார்.
எப்படி எப்படி நாங்க வந்து தீவிரவாதத்துக்கு ஆதரவா வருவோம்?
அப்ப நீங்க அமரன் படத்தை ஆதரிச்சிருக்கணும்ல சார். காயிதே மில்லத் வழி வந்த நீங்க அமரன் படத்தை ஆதரிச்சிருக்கணுமே.
நீங்க அந்த வார்த்தையை சொல்லிக்க கூடாது அந்த இடத்துல. நீங்க வந்து ஜெயின்னு சொல்லி போனாக்கா மிகப்பெரிய முழக்கமா இருக்கும். எங்க மிகப்பெரிய கொ இந்த படம் வந்து இஸ்லாம் இல்லைங்க, இந்த படம் வந்து இஸ்லாமியால கொண்டாடப்பட்டிருக்கோம்.
இல்ல ஓகே சார். சார் ஜெய் பஜ
இஸ்லாமிய கொண்டாடக்கூடிய படம் இந்த படம். ஏன் அப்படின்னா இந்த படத்துல பாதிப்பே இஸ்லாமியர்களுக்கு தான்.
அப்ப நீங்க சார் ம் ஆமா கண்டிப்பா
இந்த படத்தின் நோக்கமே வந்து இந்த படத்துல பார்த்த காட்சியை வந்து முழுக்க முழுக்க இது யார் எந்த தரப்புல பாதிப்பு அப்படின்னா முழுக்க முழுக்க இஸ்லாமிய தான் பாதிப்பு இந்த இடத்துல, காஷ்மீர் மக்களுக்கு தான் பாதிப்பு இந்த இடத்துல.
சார். இஸ்லாமியர் ஆமா சார். அப்ப நீங்க தானே ஆதரி சார். இஸ்லாமிய மக்கள் எந்த அளவுக்கு தீவிரவாதிகளா பாதிக்கப்பட்டிருக்காங்கன்றதை எடுத்துக்காட்டு தான் அந்த படம். அந்த படத்தை நீங்க ஆதரிக்கிறத விட்டு எதுக்கு சார் எதுக்குறீங்க?
இந்த வார்த்தை தான் இந்த எதிர்ப்பு நிக்குது.
அப்ப அந்த ஒரு வார்த்தையை பர்டிகுலரா சொல்லணும். ஒட்டு மொத்தமா அந்த படமே இஸ்லாமியர்களுக்கு எதிரான படம் அப்படின்னு எப்படி சொல்ல முடியும்
ஏன் நீங்க வந்து இப்ப அந்த குறி அந்த குறியீடு எப்படி கொண்டு போறீங்க? நீங்க இந்த இஸ்லாமிய இந்த மக்களுக்காக நாங்க கொள்றோம் கொண்டு போடல.
சார்? அந்த இல்ல சார்,
இது டோட்டல் ஒட்டுமொத்த அதாவது இவன் வந்து மொத்த மொத்தமா அதை வந்து காஷ்மீர் நான் கைப்பற்ற வரேன். ஆனா ஆமா, எவன் காஷ்மீர் தொட்டாலும் நாங்க கொள்ளதான் செய்வோம், அதுல எந்த மாற்றம் கிடையாது.
இல்ல சார், அந்த ஜெய் பஜ்ரங் பலின்னு சொல்லும் பொழுது அந்த ராணுவத்துல இஸ்லாமியர்கள் ராணுவமா ராணுவத்துல இருக்காங்க, அவங்களும் தானே ஜெய் பஜ்ரங் பலின்றாங்க, அவங்களும் தானே சொல்றாங்க சார்.
அதைத்தான் சொல்றேன். இஸ்லாமிய எங்க சொன்னாங்க
ஒரு இஸ்லாமியர் அந்த கதாபாத்திரத்துல பாத்தீங்கன்னா தெரியும், ஒரு இஸ்லாமியர் காஷ்மீரை அந்த இஸ்லாமியர் அந்த ராணுவத்துல இருப்பாரு.
சார்? இஸ்லாமிய சொல்றதுனால தவறு.
அந்த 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 ராஜ்புட் ஃபார்ட்டி போர்ல இஸ்லாமியர்கள் இருக்காங்க.
நானே நானே பல இதுங்க நானே பல நான் ஆன்மீக பல ஆன்மீக ஸ்தலங்களுக்கு நானே போயிருக்கேன், சரிங்களா? நான் பல கோயில்களுக்கு போயிருக்கேன், பல இதுக்கு போயிருக்கேன், எல்லா இடத்துக்கும் போய் சர்ச்சுகளுக்கு போயிருக்கேன், வேளாங்கண்ணிக்கு போயிருக்கேன். நான் எங்க மதசார் அதான் மதசார்பற்ற சூழல் அதுதான் நாங்க அதை ஏத்துக்க விரும்புறோம். நீங்க ஏன் அதை வந்து ரொம்ப ரொம்ப ஒரு ஆழமா கொண்டு போறீங்க? நீங்க ஒரு திரிப்பால கொண்டு போயிட்டு இருக்கீங்க.
சார் அதான் இல் சார் அந்த இல்ல சார், அந்த படத்தை பார்த்தவங்க அந்த ஒரே ஒரு சீன்ல வருது சார், ஜெய் பஜ்ரங் பலின்னு.
இப்பயுமே வந்து நீங்க இல்ல இது வந்து நீங்க வந்து உள்ளக்க வரப்ப மதத்தை திரிக்கிற மாதிரி கொண்டு வர்றீங்க.
அது ஆழம் அவ்வளவுதான்.
ஆஹ் அந்த ஒரு வார்த்தை தாங்க ஒட்டுமொத்த பத்தி இதாக்கி விட்டுருச்சு அது.
ஆனா நீங்க தான் இல்ல சார், நீங்க தான் இப்ப ஆழமா அதை இப்ப சர்ச்சையாக்கி ஆழமா நீங்க தான் கொண்டு போயிட்டு இருக்கீங்க.
ஆஹ் அந்த ஒரு விஷயம் தான் சார் எங்களுக்கு இது. எங்களுக்கு இப்ப இது இந்த ஏன்னா இது வந்து இப்ப கிடையாது சார் எங்களுக்கு.
ம்
இது வந்து நாங்க இப்ப லேசா விட்டோம்னு வச்சுக்கோங்களேன்.
ம்
நாங்க வந்து ஆரம்ப காலத்துல வந்து விஜயகாந்த் படத்துல இருந்து சரியா, அர்ஜுன் படத்துல இருந்து சரிங்களா, எல்லாத்தையும் நாங்க வந்து ஈஸியா டேக் it ஈஸியா விட்டுட்டோம்.
ம் ம் ம்
அப்ப விட்டது நாங்க காலடைவில் நாளடைவுல என்ன ஆகி போச்சு, எங்க இஸ்லாமியனாலே என் குற்றவாளிடா, இஸ்லாமியால பயங்கரவாதிடா, இஸ்லாமியால குண்டு வைப்பான்டா.
சார் சார் பாகிஸ்தான் இல்ல சார், சார் இந்தியா பாகிஸ்தான் பார்டர்ல ஒருத்தன் குண்டு வைக்கிறவன இல்ல சார், கதை சார், கதை வருது இல்ல சார்.
சார் நாங்க பாதிக்கப்பட்டவங்க, நாங்க பாதிக்கப்பட்டவங்க, நாங்க பேசதான் செய்வோம், நாங்க கேட்கதான் செய்வோம். இதுங்க சார் இதே உங்க இதுல இப்ப இப்ப அர்ஜுன் சம்பத் எத்தனை விஷயம் இருக்காது. ஒரு ஒரு சின்ன விஷயம் வந்து அர்ஜுன் சம்பத் வந்து ஒரு கோவிலை பத்தி பேசிட்டாங்க, ஒரு காவியை பத்தி காவியை பத்தி தப்பா பேசிட்டாங்கன்றதுக்காகவே அவர் எவ்வளவு சண்டை போடுறாரு, படத்தை பத்தி எவ்வளவு சொல்லியிருக்காரு அவரு.
சார் எத்தனை சார் எத்தனையோ சினிமா தமிழ் இல்ல சார். சார் எத்தனை சார் எத் இல்ல சார், எத்தனையோ தமிழ் சினிமால போலி சாமியாரை காமிச்சிருக்காங்க, போலி சாமியார் எத்தனையோ காமிச்சிருக்காங்க, சாமியார் வேடம் போட்டு மக்களை ஏமாத்துறாங்கன்னு எத்தனையோ பேர் காமிச்சிருக்காங்க சார்.
ஆஹ் சார் அது உங்களோட உரிமை, உங்க உரிமை நான் தலையிட விரும்பல, சரிங்களா?
இல்ல சார், இப்ப சார் காஷ்மீர் வச்சு சார் சார் ராணுவத்துக்கும் இருங்க சார், ராணுவத்துக்கும் தீவிரவாதிகளுக்கும் பிரச்சனைன்னு கதை எடுக்கிறான்.
உங்களை இது எங்க நானா இருங்க, இப்பயும் சொல்றேன் நான் சார், இந்து மக்
இப்ப தீ இருங்க சார், காஷ்மீர் வச்சு கதை எடுக்கிறாங்க சார். காஷ்மீர் பார்டர்ல உள்ள தீவிரவாதிகளை வச்சு கதை சார். அந்த காஷ்மீர் தீவிரவாதி ராமசாமி குப்புசாமின்றா சார் காமிக்க முடியும்? சொல்லுங்க, நீங்க சொல்லுங்க.
ராமசாமி காட்டுறீங்களா, குப்புசாமி காட்டுறீங்களா?
நீங்க காஷ்மீர் தீவிரவாதிய எப்படி காமி சரி சொல்லுங்க.
சரிங்களா? காஷ்மீர் தீவிர காஷ்மீர் தீவிரவாதினா ஒரு தொப்பியை போட்டு
ஒரு வே இல்ல சார், நீங்க இல்ல இல்ல இருங்க சார், நீங்க ஏத்துக்கிறீங்களா?
நீங்க இருங்க சார், நீங்க சார் இஸ்லாமியர் நீ பிம்பத்தை அதானே சார் கொண்டு வரீங்க.
ஆஹ் முதல்ல
இப்படிலாம் இல்ல சார், காலையில இல்ல இல்ல நானே நீங்க இப்படி செஞ்சு செஞ்சு கடைசியில் நாங்களே என்ன பண்றது தெரியுமா, எங்களோட அடையாளமான தொப்பியை நாங்க இழந்துட்டோம்.
சார் அங்க யாரு சார் இருக்கா? காஷ்மீர்ல தீவிரவாதி யாரு இருக்கா
உண்மையில நாங்க தொப்பி போடுறதுக்கே வந்து இன்னைக்கு நாங்க வந்து எப்ப நாங்க இருங்க நாங்க எப்ப வந்து எங்களை வந்து நீ இஸ்லாமிய வந்து தீவிரவாதி இல்லைன்னு நீங்க என்ன ஒத்துக்கிறீங்க?
சார்? அந்த இடத்துல இல்ல இல்ல அந்த
ஏன்னா நீ எப்ப நான் அப்ப நாங்க தொப்பி போட்டுக்கிறோம்டா, நான் அப்ப நாங்க தாடி வச்சுக்கிறோம்டா அப்படின்ற சொல்ல.
சார் அமரன் படத்துல இல்ல சார், அமரன் படத்துல எந்த இடத்துலயுமே அங்க உள்ள தீவிரவாதிகளுக்கு மத அடையாளமாக அவங்க தொழுகிற மாதிரியாவோ அல்லது தொப்பி போட்ட மாதிரியாவோ எதுவுமே காமிக்கப்படல, தவிர்த்திருக்காங்க. அந்த அளவுக்கு நீங்க இயக்குனரை பாராட்டணும் சார். எந்த இடத்துலயுமே அந்த தீவிரவாதிகளுக்கு மத சாயம் பூசப்படல. அவங்களோட உடை அவ்வளவுதான். அது காஷ்மீர் மக்களோட உடை என்ன சார்? அங்க உள்ள பயங்கரவாதி எந்த உடை உடுத்தோம் அதுதான் அதுதான் காமிக்கப்பட்டிருக்கு. அடுத்து
அதாவது இன்னுமே வந்து அவர் வந்து பிராமின், நம்ம கமலஹாசன் வந்து பிராமின், நான் வந்து பிராமின் வீட்டுல வளர்ந்தவன், நான் வளர்ந்தவன்.
ம் ம் சார் அப்படி பார்த்தா மேஜர் முகுந்த் பிராமின் சார்.
இருங்க, ஆமா நான் வந்து சின்ன பிள்ளை, நான் சின்ன பிள்ளை இல்ல, அதைத்தானே மதுவந்தி வந்து என்ன சொன்னாங்க, நீ ஏன் மதுவந்தியை காட்டல, நீ ஏன் பிராமினா காட்டலன்னு சொல்லி அதான் மதுவந்தி கேட்டுக்கிட்டு இருக்காங்க.
மேஜர் மு ஆனா படத்துல பிராமினாவே காட்டப்படல, பிராமினாவே காட்டப்படல.
நீ முதல்ல சொல்லுங்கன்னு சொல்லிட்டாங்களா?
இல்ல சார்,
அதான் சொல்லிட்டாங்களா அந்த இடத்துல அவங்களே போராட்டம் பண்ணிட்டாங்களா இல்லையா?
இல்ல இல்ல சார், அதுல
இருக்கா இல்லையா? அப்போ உங்க உங்க இது நீங்க பிராமின் சொல்லுன்றதுக்காக மதுவந்தி சொன்னு அவங்க போராட்டம் பண்றப்ப எங்களோட எங்களை நீங்க குறிப்பிட்டு குறிப்பிட்டு காட்டுறப்ப நாங்க எங்களோட தவறு இருக்கு எங்களுக்கு
சார் ஒரு பக்கம் பிராமணர்கள் என்ன சொல்றாங்கன்னா மேஜர் முகுந்தனை நீங்க பிராமணரா காட்டல அப்படின்னு ஒரு பக்கம் போராட்டம் பண்றாங்க. நீங்க என்ன பண்றீங்க, எங்க இஸ்லாமிய மதத்தை வந்து இழிவுபடுத்திருச்சு இந்த படம் அப்படின்றீங்க.
சார். இது உண்மையிலே வந்து இல்ல இல்ல உண்மையிலே வந்து மேஜரோட ஒரு மிகப்பெரிய ஒரு வரலாறு, மேஜரோட மிகப்பெரிய தியாகம்.
ம்
இன்னொரு விஷயம் சொல்ல போனா இதுல வந்து முழுக்க முழுக்க அரசு பொறுப்பேற்கணும் இந்த விஷயத்துக்கு. மேஜர் இறந்ததுக்கு அரசு தான் பொறுப்பேற்கணும். முகுந்தன் எப்படி இறந்தாரு?
சார் சார் மூணு அல்தாப் தானியோட சண்டை போட்டுக்கிட்டு இருக்கேன் இருக்கு.
முகுந்த் எப்படி இறந்தாரு? மூணு புல்லட் வந்து நெஞ்சில பாஞ்சிருக்கு, சரியா?
ஆமா சார். ஆ
புல்லட்டு ப்ரூஃப் போடலையா அவரு?
சார் அன் அதுல அதுதான் சார். அன்னைக்கு வந்து காங்கிரஸ், அன்னைக்கு காங்கிரஸ் ஆட்சி சார்.
புல்லட் ப்ரூஃப் போடலையா சார்? காங்கிரஸ் ஆட்சியா
அப்ப வந்து புல்லட் ப்ரூஃபே கொள்முதல் பண்ணலைன்னு சொல்றாங்க.
எங்க?
அதாவது புல்லட் ப்ரூஃப் இருக்கு இல்லையா, அந்த ரெண்டாயிரத்தி காங்கிரஸ் ஆட்சி காலத்துல புல்லட் ப்ரூஃபே வந்து அது வந்து இவர் இருக்காரு இல்லையா, ஆஹ் இவர் முகுந்த் முகுந்த்
ஆ ஆ சரி, பிஜே பிஜேபி எப்ப ஆட்சி பிடிச்சு?
ரெண்டாயிரத்தி பதினாலு சார். இந்த ரெண்டா அதாவது பிஜேபி அந்த ரெண்டாயிரத்தி பதினாலு எலெக்ஷன் இருக்குல்ல, எலெக்ஷன் அந்த இது ஆக்சுவலா அந்த இஷ்யூ முகுந்தனோட இஷ்யூ என்னன்னா ரெண்டாயிரத்தி பதினாலு எலெக்ஷன்
ரெண்டாயிரத்தி பதினஞ்சுல தானே சார் இஷ்யூ நடக்குது.
சார். எலெக்ஷனே காஷ்மீர் எலெக்ஷன்ல தானே சார்.
ஆ
அந்த முகுந்தனோட ஆபரேஷன் என்ன சார், அல்தாப் தானி என்ன சார் நடக்குது காஷ்மீர் எலெக்ஷன் டயத்துல சார்.
காஷ்மீர் எலெக்ஷன் தாக்கப்படுறாங்க.
அந்த பார்லிமெண்ட் எலெக்ஷன்ல சார் இவர் முகுந்தன் இறந்த அடுத்த ஒரு பதினஞ்சு நாள்ல சார் மோடி பிரதமரா பதவி ஏற்கிறார் சார்.
ம்.
காங்கிரஸ் ஆட்சியில நடந்தது சார் இது.
ம்.
காங்கிரஸ் ஆட்சியில நடந்தது சார் ரெண்டாயிரத்தி பதினாலுல. அப்ப பாத்தீங்கன்னா பெருமளவு கொள்முதல் பண்ணலேன்றாங்க. அதாவது ஜாக்கெட் இருக்கு இல்லையா, காங்கிரஸ் ஆட்சி கொள்முதல் பண்ணல. அதுக்கப்புறம் நீங்க வந்து கேள்வி வந்து காங்கிரஸ் நோக்கி தான் கேட்கணும் இந்த கேள்வி.
அதைத்தான் சார் கேட்கிறேன் நான்.
ஆஹ்
கேள்வி அந்த அது அரசாங்கம் தானே, காங்கிரஸ் என்னன்னா எந்த இதுனா மத்திய மத்திய அரசு எந்த அரசு, அந்த பீரியட்ல எந்த மத்திய அரசு அதான் பொறுப்பேற்கணும்.
ஆமா. ம். ம். ம்.
அது எப்படி நீங்க வந்து அவர் இறப்புக்கு நீங்க தான் முழு காரணமே, சரிங்களா?
ம்.
அதை விட்டு நீங்க இஸ்லாமிய சுட்டானா சுட்டானா காப்பாற்ற வேண்டிய இடத்துல நீ இதுக்கு நீ ஏன் விட்ட?
சார் அவங்க வந்து படத்துல இஸ்லாமிய சுல்தான்னு காட்டல.
சரியா? இருங்க, அவர் மூந்து எப்படி ஏன் தைரியமா போனாரு? நெஞ்ச தூக்கிட்டு ஏன் தைரியமா போனாரு?
ம்.
ஆஹ் என்கிட்ட புல்லட் ப்ரூஃப் இருக்கு, நான் சுட்டாலும் எனக்கு ஒண்ணும் ஆகாதுன்னா எந்திரிச்சு சுட்டு ஓடி போய் சுட்டு.
சார் அப்படியெல்லாம் இல்ல சார்.
நீ அவர் கதையே நான் பிராக்டிக்கல் கதையே பாருங்க.
ம்.
அவர் ஃப்ரெண்டை கடைசியில கொல்றாங்க.
ம்.
கொண்ட செகண்ட்ல அவர் என்ன பண்றாரு, வெறியாகி திரும்ப நெஞ்சுக்கு நேருக்கு நேரா போய் கொ- கொ- கொல்ல போறாரு, சரிங்களா?
ம். ம்.
எதிரியை கொல்றாரு, கொண்டுட்டாரு. அதுக்கு கொண்டு முடிச்சதுக்கு அப்புறம் இவர் வந்து நார்மலா வந்து நிக்கிறாரு. நின்று இந்த மாதிரி கூட அந்த வந்து நண்பர் இறந்துட்டாரு அப்படின்னு நம்ம இழந்துட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்ச நேரத்துல மயங்கி விழுகிறாரு.
ம். ம்.
என்னன்னு பார்த்தா மூணு குண்டு நெஞ்சில பாஞ்சிருக்கு, சரிங்களா? அப்படித்தானே இறந்திருக்காரு, வேற எங்கேயும் ப- இல்ல தலையில படல, நெஞ்சில நெஞ்சில தாங்கி இறந்திருக்காரு.
ஆமா. இல்ல இல்ல கிடையாது கிடையாது.
அதுக்கு யார் முழு காரணம்? அரசு தானே, மத்திய அரசு தானே.
ம். ஆமா சார், அப்போதே காங்கிரஸ் அரசு.
அப்ப எந்த அந்த அந்த அதை போய் விசாரணை வைங்க.
ஆ சார் இல்ல சார், அது வந்து இல்ல சார், அது புல்லட் ப்ரூஃப் ஜாக்கெட் இல்ல, நார்மல் ஜாக்கெட் தான்
அப்ப அது அதையே விட் சார் அதையே விடுறீங்க சார். நீங்க ஒரு ஒரு ஆர்மி மே பேஸ் ஆர்மி மேனு, நீங்க எதுக்கு ஒரு தாக்குதல் போ நடக்கிற இடத்துல ஒரு ஒரு போருக்கு போற இடத்துல நீங்க எதுக்கு நார்மல் ஜாக்கெட் கொடுக்குறீங்க? அதுக்கு குளிருக்கு போற ஜாக்கெட் கொடுத்துட வேண்டியதானே?
சார். அன்னைக்கு சார் அதான் அதான். இல்ல அன்னைக்கு கால
நீங்க நீங்க போருக்கு போற ஜாக்கெட் வெறும் நார்மல் ஜாக்கெட்னா குளிருக்கு போற ஜாக்கெட் கொடுத்துட்டீங்களா?
இல்ல சார், அன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா காங்கிரஸ் ஆட்சியில பெரு
ஆஹ் நான் காங்கிரஸ்ல இது க- க- காஷ்மீர்ல குளிரும்ட்டு ஓ ஜாக்கெட்டை கையில கொடுத்து தம்பி போயிட்டு வாங்க தம்பின்னு கொடுத்துட்டீங்களா நீங்க?
ஓகே.
அப்ப பிஜேபி அரசு வந்து காங்கிரஸ் வந்து கேளுங்க, நீங்க ஏன் நடவடிக்கை எடுக்காம இருக்கீங்க இன்ன வரைக்கும்?
ம்.
அவர் அவர் இறப்புக்கு நீங்க ஏன் இன்ன வரைக்கும் நடவடிக்கை எடுக்கல?
ம். சரிங்க சார், கண்டிப்பா விசாரணை அமைக்கும் நம்ம எதிர்பார்க்கிறோம் சார்.
அவர் முந்த அவர் வந்து நாங்க தலை வணங்குறோம்.
ம்.
இஸ்லாமியர்களாகிய இந்திய இஸ்லாமியராகிய நாங்கள் முகுந்த் மரணத்திற்கு நாங்கள் தலை வணங்கி இருக்கிறோம், சரியா?
ம்.
இறைவனை தவிர நாங்க யாரும் தலை வணங்க மாட்டோம், சரியா?
சரி சரி,
இந்த இடத்துல அவருக்கு வந்து நாங்க தலை வணங்கி அதை நாங்க மரியாதை பண்றோம். இன்னொரு அவர் வந்து இறப்புக்கு கவர்மெண்ட் கூடிய விரைவில் வந்து விசாரணை வச்சு இந்த ஜாக்கெட்டை பத்தி அவர் விசாரிக்கணும், சரிங்களா? அது இன்னொன்னு வந்து இன்னும் போ வ- வர காலங்கள்ல எந்த திரைப்படம் இஸ்லாமியர்களை தவறா சித்தரிக்கும் படமும் எதுவாக இருந்தாலும் நாங்கள் முதற்கண் நிற்போம், சரிங்களா? நாங்க மத நல்லிணக்கத்துக்கு நாங்க முழுமையா வந்து நிக்கிறோம். இந்து மக்களுக்கு அது எங்க இஸ்லாமிய மட்டும் கிடையாது, இந்து மக்களா இருந்தாலும் சரி, கிறிஸ்துவ மக்களா இருந்தாலும் சரி, இது இஸ்லாமியரா இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் எங்க தென்னிந்திய இஸ்லாமிய மக்களுக்கும் தொடர்ந்து ப- குரல் கொடுக்கும், தொடர்ந்து நிற்கும்ன்றது இந்த இடத்துல ப- தெரிவிச்சுக்கிறேன். நன்றி, வணக்கம்.
ரொம்ப நன்றி சார்.